மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அண்ணே, ஒரு பீர் ஒன்று கொடுங்க. எவ்வளோண்ணே?
250.
நீங்கள் எந்த ஊர்ண்ணே? புதுசாக இருக்குது, பார்த்ததே இல்லை.
பெருமநாடுங்க.
பெருமநாடா? எத்தனை மணி நேரம் அண்ணே இருக்குங்க கடை?
கடை 12 மணி வரைக்கும் இருக்குது.
விடிய விடிய 12 மணி.
விடிய விடிய வந்து.
விடிய விடிய உண்டா? சரிண்ணே.
தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக் கடைகள் மதியம் 12 மணிக்கு திறந்து இரவு 10 மணிக்கு மூடப்பட்டு வருகின்றன. அதேபோல டாஸ்மாக் அருகில் உள்ள பார்களும் அதே நேரத்தில் திறப்பதற்கும் மூடுவதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பார்கள் தமிழ்நாடு அரசின் எந்தவித விதிமுறைகளையும் பின்பற்றாமல் 24 மணி நேரமும் மது விற்பனையில் ஈடுபட்டு வருகிறது. இதுபோன்ற கள்ள விற்பனை சம்பவங்களை டாஸ்மாக் நிர்வாகத்தினரும் மதுவிலக்கு அதிகாரிகளும் கண்டு கொள்வதில்லை. அதற்கு ஈடாக மாதாந்திர கட்டணமும் தேதி மாறாமல் மாமூலாக வசூலித்துக் கொள்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் கிளப் என்ற பெயரில் ஏராளமான தனியார் மதுபான கடைகளும் நகரங்களை ஆக்கிரமித்து வருகிறது. இந்த நிலையில் தான் புதுக்கோட்டை மாவட்டம் தூத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட கேசராப்பட்டி கிராமத்தில் அரங்கேறிய ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கேசராப்பட்டி கிராமத்தில் டாஸ்மாக் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த டாஸ்மாக் கடையை ஒட்டியுள்ள பாருக்கு நள்ளிரவு நேரத்தில் மதுப்பிரியர் ஒருவர் செல்கிறார். அந்த நபர் இரும்பு தடுப்புகளுக்கிடையே உள்ள கவுண்டர் பக்கம் நின்று கொண்டு, அண்ணே யாராச்சும் இருக்கீங்களா என கேட்கிறார். அப்போது உள்ளே இருந்து வந்த பார் ஊழியரிடம் ஒரு பீர் கொடுங்கண்ணே என்று சொல்ல ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு பீர் பாட்டிலை எடுத்து கொடுத்திருக்கிறார். அதற்கு 250 ரூபாய் பணம் கொடுத்துவிட்டு, அண்ணே யாரு புதுசா இருக்க, எந்த ஊர்னே என்று மதுப்பிரியர் கேட்க, நான் பெருமாநாடு என பார் ஊழியர் சொல்கிறார். அதன் பிறகு எத்தனை மணி வரைக்கும் கடை இருக்கும் என்று மதுப்பிரியர் கேட்க, விடிய விடிய இருக்கும், எப்ப வேணுமானாலும் வந்து வாங்கிக்கலாம் என்று பார் ஊழியர் சொல்கிறார். இந்த உரையாடல்களை மதுப்பிரியர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து அதனை சோசியல் மீடியாவில் பதிவிடுகிறார்.
அண்ணே, ஒரு பீர் ஒன்று கொடுங்க. எவ்வளோண்ணே?
250.
என்ன இருக்குது பீரு?
தண்டர்பேர்டு.
சரி, ஒன்று விடுங்க. நீங்கள் எந்த ஊர்ண்ணே? புதுசாக இருக்குது, பார்த்ததே இல்லை.
பெருமநாடுங்க.
பெருமநாடா? சரிண்ணே. எத்தனை மணி நேரம் அண்ணே இருக்குங்க கடை?
கடை 12 மணி வரைக்கும் இருக்குது.
விடிய விடிய 12 மணி.
விடிய விடிய வந்து.
விடிய விடிய உண்டா? சரிண்ணே.
எப்போனாலும் வரலாம்.
சரிண்ணே.
டாஸ்மாக் அதிகாரிகள், ஊழியர்கள், மதுவிலக்கு போலீசாருக்கோ தெரியாமல் இந்த 24 மணி நேர பார் மது விற்பனைகள் நடப்பதில்லை.
இப்படித்தான் ஒவ்வொரு ஊரிலும் உள்ள பார்களில் அதிகாலை முதல் நள்ளிரவு வரை என 24 மணி நேரமும் கூடுதல் விலைக்கு மது விற்பனை செய்யப்படுகிறது. இந்த கள்ள விற்பனை வீடியோ வெளியானதால் சம்பந்தப்பட்ட பாருக்கு மட்டும் செல்லும் அதிகாரிகள் சில நாட்களுக்கு மட்டும் இரவு வியாபாரத்தை நிறுத்த சொல்லிவிட்டு வருவார்கள். ஆனால் புதுக்கோட்டை உள்ளிட்ட நகரங்களில் 24 மணி நேர பார் மது விற்பனை நடப்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.